ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் வந்து வெளியே போகிறோங்க. ஹார்பர் போகலான்னு இருக்கிறோம். அந்த வீடியோ தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஹார்பரில் மீனெல்லாம் வாங்க போகிறோம். அந்த வீடியோ தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஓகேங்க. ஓகே, டைம் ஆகிடுச்சிங்க. நான் போய் கிளம்ப போகிறேன். எல்லோரும் கிளம்பிட்டு இருக்காங்க. ஓகே, நான் ஹார்பர் போயிட்டு அங்கே போயிட்டு என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோ பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் யார் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகலாம் மக்களே. நாங்கள் ஹார்பர் வந்துட்டோம் மக்களே. பாருங்கள், மீன் லேலம் போயிட்டுருக்கு மக்களே. ஏதோ மீன் கலந்து கிடக்குங்க. மீன் பல வகை மீன் இது பாருங்கள். அதுக்கப்புறமா ஷோகில் அம்மும் பாருங்கங்க, போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப போட்டெல்லாம் கடலுக்குள்ளே போகலை மக்களே. கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு ஹார்பரில் இன்றைக்கி. மீன் வந்து ரொம்ப பிடிக்க போகலை யாரும், பெரிய போட்டெல்லாம் போகலை. பாருங்கள், அம்மு ஷோஹில் ஐஸ் குடிச்சிட்ருக்காங்க. பாருங்கள் மக்களே, எவ்வளோ போட்டு நிற்கிதுன்னு. பெரிய போட் எதுவுமே போகலை மக்களே. எல்லோரும் மீனுக்காக தாங்க வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. ரொம்ப கூட்டம் இல்லை இன்னைக்கு. பாருங்கள், ஐஸ் குடிச்சிட்ருக்கிறேன் மக்களே, ஜில்லுன்னு. அம்முக்குட்டியை பாருங்கள், அம்முக்குட்டியை. இப்போ தாங்க ஒரு வள்ளம் வந்திருக்கு. அது என்ன மீனுன்னு தெரியலைங்க. மீன் இருக்குது, கொஞ்சம் தான் மீன் இருக்குது. வள்ளம் மட்டும்தான் மக்களே போகுது போட்டு இப்போ உள்ள கடலுக்குள்ளே. பாருங்கள் மக்களே, அவர் கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா அவர் வீட்டை கொண்டு போயிட்டார் மக்களே. அங்கே அந்த சைடு போயிட்டாங்க. சரி, வேறு மீன் வருதான்னு பார்த்துட்டே இருக்கலாம். பார்ப்போம் மக்களே. பாருங்க, நாங்கள் அப்படி சும்மா அப்படி நடந்துகிட்டே இருக்கிறோம். அப்பா அங்கே நிற்கிறாங்க. பின்னாடி தெரியுதா எவ்வளோ போட்டு நிற்கிது பார்த்தீங்களா? சோகில் என் கூட வரான். சோகில் ஃபேஸை காட்டு. ஹாய்
போட்டில் ஏறும்.
இங்கே ஒரு அம்மு. ஹாய் அம்மு ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு இருக்கா. ஐஸ்கிரீம். டைம் போகலங்க, சும்மா அப்படியே நடந்துட்டு இருக்கோம். சோகில பாருங்க மக்களே, போட்டில் ஏறி நிற்கிறான் மக்களே உள்ளாடி. அவனுக்கு ஒரே ஜாலி தான். பாருங்க மக்களே, போட்டெல்லாம் நிறைய நின்றுச்சு இன்னைக்கு. செம்ம வெயிலுங்க. வெயில் தெரியுதா உங்களுக்கு? அப்பா பயங்கர வெயிலுங்க.
கம்மியே பாருங்க, ரோசத்தில் நிற்க.
அம்முவை பாருங்க, அம்முக்குட்டிய. அம்முக்குட்டி, அம்முக்குட்டிக்கு பாரு. அவளை போட்டு ஏறலைன்னு சொல்லி பயந்துட்டாங்க. ஏற ஏறணும்னு சொல்லி தூக்கி விட்ட பிறகு போகவே இல்லை. அம்மு
போமா, நம்மளுக்கு.
இங்கே பாருங்க, ஒரே சேட்டைங்க. கோவத்தில் நிற்கிறாங்களாமா, பயங்கர கோவம். இன்னும் மீன் வரலங்க. மீன் வருது, பயங்கர ரேட்டுங்க, செம ரேட்டு. பாருங்க எவ்வளோ போட்டு நிற்கிது பார்த்தீங்களா?
எங்கள் அக்கா போ.
என்ன மீன்? அதுக்குள்ளாடி ஒரு மீன் லேலம் பிடிச்சி வச்சுட்டு இருந்தாங்க மக்களே. பாருங்க மக்களே, இன்னொரு மீன் வந்திருக்கு மக்களே. செம ரேட்டு மக்களே, பயங்கர ரேட்டு. அப்பா ஷோயிலெல்லாம் நிற்கிறாங்க பாருங்க. செம ரேட்டு மக்களே. ஆமாம் மக்களே, ரொம்ப கூட்டம் வேறு இல்லை. இன்னொரு மீன் பாருங்க மக்களே, இது லேலம் பிடிச்சோம். ஆனால் வேற ஒருத்தவங்க லேலத்தில் எடுத்துட்டாங்க மக்களே. கொஞ்சம் மீன் எடுத்து வாங்கியாச்சு மக்களே. வாங்கிட்டு நாங்கள் வந்து இப்போ மண்டே மார்க்கெட் வந்திருக்கோம். மீனெல்லாம் கட் பண்ணி வாங்கணும் மக்களே. அதுக்காக நாங்கள் மண்டே மார்க்கெட் வந்தோம் மீனை கட் பண்ணுறதுக்காக. அம்முக்குட்டி பாருங்க அடுத்து போயிட்டு இருக்கிறா. இதான் மக்களே மண்டே மார்க்கெட். மீன் கட் பண்ணி வாங்கணும் மக்களே, அதுக்காக தாங்க வந்தோம். பாருங்கள், மண்டே மார்க்கெட் உள்ளாடியே நிறைய மீன் இருந்துச்சுங்க. செம்ம ரேட்டுங்க ஆனால் மீனெல்லாம் நிறைய பேர் வச்சுருக்காங்க மீன். பாருங்கள் மக்களே, இந்த அண்ணாட்ட தான் கொடுத்தோம் மீன் கட் பண்ணுறதுக்காக. எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்கள் மக்களே, இது ஒரு சைஸ் மீன். 3 சைஸ் பிடிச்சோங்க லேலத்தில். நல்ல லாபம் மக்களே. ஆனால் லேலம் பிடிக்கிறது ரொம்ப லாபம். கட் பண்ணி அதுக்கப்புறமாட்டு என்ன பாருங்கள் மக்களே, இது ஒரு மீன். அதுக்கப்புறம் அடியில் வெலை மீன் இருக்குது பாருங்கள் மக்களே. நீல கலர் மீன் பாருங்கள். அப்புறமா ஒரு புள்ளி புள்ளியாக ஒரு மீன் இருக்குது. அப்புறமா வெலை மீன் இருக்குது. இது 3 சைஸ் மீன் பிடிச்சோம் மக்களே. நல்ல லாபத்தில் தாங்க பிடிச்சோம். அப்பா பாருங்கள் எடுத்து கட் பண்ண சொல்லி கொடுக்குறாங்க, எப்படி கட் பண்ணணும்னு. தனித்தனியாக தலை தனியாக துண்டு தனியாக போட சொல்கிறாங்க. பாருங்கள் மக்களே, கட் பண்ணிகிட்ருக்காங்க அந்த அண்ணா. இவ்வளோ மீன் எடுத்தோங்க லேலத்தின்னைக்கு. பாருங்கள் மக்களே, சந்தையை பாருங்கள் மக்களே எப்படி இருக்குன்னு. ரொம்ப கூட்டம் இல்லைங்க இன்னைக்கு. சாட்டர்டேனால இன்றைக்கி ரொம்ப கூட்டம் இல்லை. மீன் நிறைய இருந்துச்சு. அப்புறமா போர் அடிச்சு மக்களே, எப்பண்டா கிடைக்கும்னு கட் பண்ண கொடுத்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் அப்பா ஷோயல் அம்முக்குட்டியெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம், எப்பண்டா மீன் வரும் அப்படின்னு. ரொம்ப டைம் ஆச்சுங்க. ஃபைனலாக எல்லாம் கட் பண்ணி வாங்கியாச்சுங்க. தனித்தனியாக பார்சலில் போட்டு தந்துட்டாங்க. கிளம்பிட்டோம், கிளம்பியாச்சு மக்களே வீட்டுக்கு. பயங்கர வெயில். அம்முக்குட்டியை தூக்கி தூக்கி முடியல எனக்கு.
அப்புறமா காய்கறி கடைக்கு வந்தோம் மக்களே. மாங்காய், முருங்கைக்காய், பச்சை மிளகு, தக்காளி, வெள்ளரிக்காய், பாவைக்காய், மெயினாக கறிச்சக்கை வாங்கிறதுக்கு வந்தோங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க கறிச்சக்கை சாப்பிட்டு. அதுக்காண்டியே மெயினாக காய்கறி கடைக்கு வந்தோம். மாங்காய் மெயினாக வாங்கினோம். அப்புறம் பாருங்க, அம்முக்குட்டி ஐஸ் குடிச்சிட்டு இருக்கிறா. ஜில்லுன்னு ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறமா பழக்கடைக்கு வந்தோங்க. இதில் தாங்க எங்கள் அப்பா ரெகுலராக பழம் வாங்குவாங்க மண்டே மார்க்கெட் வந்தாலே. அப்புறமா ஃப்ரூட்ஸ் வாங்கினோம் மக்களே. கிரேப்ஸ் வாங்கினோம், மாம்பழம் வாங்கினோம், எல்லாம் வாங்கியாச்சு மக்களே. ஃபைனலாக வீட்டுக்கும் அப்படியே Monday market tata bye by சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்து இனி சமைக்கணும் மக்களே. வீட்டுக்கும் வந்தாச்சு மக்களே. சமைக்கணும். சமைச்சாதாங்க சாப்பிட முடியும். சமைச்சிட்டு சாப்பிடணும். பாருங்க மக்களே, மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தனியாக, பொரிக்கிறது தனியாக.
மக்களே, ஒரு வழியாட்டு குழம்பு ரெடி பண்ணியாச்சு. அடுப்பில் வச்சாச்சு குழம்பு. மீன் பொரிக்க தடவி வச்சிருக்கிறேன், பாருங்கள். மசாலா போட்டு வச்சாச்சு மீன். இனி சமைக்கணும், சாப்பிடணும், அவ்வளோதான்.
ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, டாட்டா, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.